ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல நாம எல்லாரும் ரசிச்சு ருசிச்சு குடிக்கிற கோலி சோடாவை ஃபேக்டரிஸ்ல எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றாங்கன்னு பார்க்கலாம். நிறைய பேரு நினைக்கிற மாதிரி கோலி சோடா தமிழ்நாட்டுல உருவானது இல்ல. லண்டன் பேஸ் கம்பெனி தான் கோலி சோடாவை முதன் முதல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணது. கூல்ட்ரிங்க்ஸ் ஃபில் பண்ண ஒரு பாட்டில் வேணும், அது கேஸ்ட் ஐட்டமா இருக்கணும்னு உள்ள மார்பிள் வச்சு பண்ணாங்க. இந்தியால கோலி சோடா அறிமுகமானப்ப ஃபிளேவர்ஸ், பாட்டில் எல்லாமே ஜெர்மன்ல இருந்து தான் இம்போர்ட் பண்ணாங்க. கோலி சோடாவை பார்த்ததும் நம்ம எல்லாரும் யோசிக்கிற ஒண்ணுனா அது அந்த பாட்டில்ல கோலி எப்படி உள்ள போயிருக்கும் அப்படின்னு தான். கோலி சோடா பாட்டில்ல சின்னதா ஒரு ரப்பர் வச்சிருப்பாங்க. அதை எடுத்துட்டா கோலி உள்ள போகும், வெளியே வரும். இந்த கோலி சோடா இப்போ பல ஃபிளேவர்ஸ்ல கிடைக்குது. ஆனா அப்போல்லாம் லெமன் அண்ட் ஆரஞ்சு ஃபிளேவர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. லெமன் ஜூஸோட சுகர் சிரப் சேர்த்து அதை கோலி உள்ள பாட்டில்ல நிரப்பி அதுல கார்பன் டை ஆக்சைடு நிரப்புவாங்க. அந்த சமயம் ஒரு மெஷின்ல போட்டு 64 தடவை அதை சுத்துவாங்களாம். அது அந்த பாட்டில் உள்ள ஒரு பிரஷரை உருவாக்கி அந்த கோலியும் லாக் ஆகுது. தமிழ்நாட்டுல 1924ல கண்ணுசாமி முதலியார் அவர்கள் கண்ணன் அண்ட் கோ கோலி சோடா நிறுவனத்தை தொடங்கினாரு. இந்த நிறுவனத்துக்கு தேவையான ஃபிளேவர்ஸ், பாட்டில் எல்லாமே ஜெர்மன்ல இருந்து தான் அப்போ வாங்கிட்டு இருந்தாங்க. கண்ணுசாமி முதலியாரால தொடங்கப்பட்டு வி.கே. துரைராஜன், மோகன் கிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன், ஆனந்த கிருஷ்ணன்னு நான்காம் தலைமுறையினரால நிறுவனம் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. ஹரிகிருஷ்ணன், ஆனந்த கிருஷ்ணன் இவங்க வந்த டைம்ல கோலி சோடா business அந்த அளவுக்கு இல்ல. இருந்தாலும் மெஷின் ஹேண்டில் பண்றது, மேனுஃபேக்சரிங், டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே சீக்கிரமா கத்துக்கிறாங்க. அப்போதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. Goli soda manufacturing unit full and full manual and labour டிபெண்டா இருக்குது அப்படின்னும், இதை வச்சு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாதுன்னும், பிஸ்னஸை அடுத்த ஸ்டேஜ்க்கு கொண்டு போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போதான் மேனுவலா இருக்க எல்லாத்தையும் ஆட்டோமேட்டட் அண்ட் செமி ஆட்டோமேட்டடா மாத்தணும்னு டிசைட் பண்றாங்க. அப்போ கோயம்புத்தூர்ல இருந்த R&D நிறுவனத்தோட இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஐடியாஸை ஷேர் பண்றாங்க. 2 வருஷம் R&D பண்ணி தமிழ்நாட்டிலேயே முதன் முதலா 36 PPM automated filling மிஷினை கோலி சோடா இண்டஸ்ட்ரீஸ்ல அறிமுகப்படுத்துறாங்க. PPMனா ஒரு நிமிஷத்துல எத்தனை கோலி சோடாவை உற்பத்தி பண்ண முடியும் என்கிற அளவுதாங்க. அது வரைக்கும் ஒரு நிமிஷத்துல 3ல இருந்து 5 பாட்டில் வரை உற்பத்தி செஞ்சவங்க ஒரு நிமிஷத்துல 34 பாட்டிலுக்கு மாறிட்டாங்க.
அடுத்து இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது பாட்டில் தான். இந்த பாட்டில் பிரச்சனையில இருந்து இவங்க எப்படி வெளியே வந்தாங்கன்னு பார்க்கலாம். ரீட்டைல் ஷாப்ல இருந்து பாட்டில் வந்தாதான் ப்ரொடக்ஷன் சேல்னு இருந்ததை மாத்தி உத்தரப்பிரதேச நிறுவனத்தோட சேர்ந்து புதிய பாட்டில்களை உற்பத்தி பண்ணாங்க. இங்கிருந்து தான் கண்ணன் GoliSoda நிறுவனத்தோட வெற்றி ஆரம்பமாகுது. மேனுஃபேக்சரர் பண்ண தப்பு தான் 90ஸ்ல GoliSoda அழிஞ்சதுக்கு காரணம். ஒழுங்கா வாஷிங் குவாலிட்டி இல்லாதது, சீசன்ல வேகமா ரீஃபில் பண்ணணும்னு வாஷ் பண்ணாமலேயே ரீஃபில் பண்ணதுதான். இதை எப்படி கண்ணன் GoliSoda சரி பண்ணாங்கன்னு இப்போ பார்க்கலாம்.
கோலி சோடாவோட ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எம்டி பாட்டில்ஸ் வந்து மார்க்கெட்லேருந்து வரும். அதை வந்து அவுட்ரு வாஷ் பண்ணுறோம். அந்த கார் ஜெட்லாம் கார்லாம் ஒரு ஜெட் வாஷ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஜெட் வாஷ் வச்சு அவுட்ரு வாஷ் பண்ணுவோம். அவுட்ரு வாஷ் பண்ண பாட்டில்ஸ் வந்து 2 stage of rinsing, rinse பண்ணிவிட்டு திரும்பி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வாட்டரில் சோக் பண்ணி, சோக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஷிங் அப்புறம் திரும்பி 3 stages of rinsing, final stage வந்து ஆர்ஓ ரின்சிங்கு. அதுக்கப்புறம் ஃப்ளேவர் டோசிங், இப்போ பன்னீர்னா பன்னீர் டோஸ் பண்ணுவோம், லெமன்னா லெமன், கலர்னா கலர், அந்த மாதிரி டோஸ் பண்ணிவிட்டு ஃபில்லிங் செக்ஷன் போவோம். ஃபில்லிங் ஆனதுக்கப்புறம் குவாலிட்டி செக்.